நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக தேனி மாவட்டத்திற்கு சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் புதன்கிழமை காலை வாக்கிங் போகும்பொழுது கூட வேட்பாளருக்காக வாக்கு சேகரித்தார். தேனி மக்களவை திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து வாக்கு சேகரிக்க முதல்வர் ஸ்டாலின் செவ்வாய்க்கிழமை இரவு தேனி மாவட்டத்திற்கு சென்றுள்ளார். அங்கு தனியார் விடுதியில் தங்கிய அவர் புதன்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள உழவர் சந்தை நுழைவு வாயில் பகுதியில் நடைபயிற்சிக்கு சென்றுள்ளார். அங்கு உழவர் சந்தையில் இருந்த காய்கறி வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது முதல்வர் ஸ்டாலினுடன் புகைப்படங்கள் எடுத்தும் அவருக்கு கை கொடுத்தும் பொதுமக்கள் மகிழ்ந்தனர். மேலும் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் முதல்வரிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைக்க அந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று ஸ்டாலின் உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து தேனி ஃபாரஸ்ட் ரோட் பகுதியில் உள்ள பாண்டி தேநீர் கடையில் முதல்வர் ஸ்டாலின், வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், அமைச்சர் ஐ பெரியசாமி ஆகியோர் தேநீர் குடித்தனர்.